ஜோதிடம் வந்து ஆன்மீக ரீதியான வழிகாட்டுதல். ஜோதிடம் என்பதை ஜோதிடர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க, நெறியாளர்கள், வழிகாட்டிகள். எப்படி ஒரு கலங்கரை விளக்கம் லைட் வந்து தத்தளிக்கின்ற அந்த படகுக்கும் கப்பலுக்கும் இதுதான் கரன் ஒரு வழிகாட்டுறதோ, அதே மாதிரி ஒரு கரன்றத ஒரு இருக்குன்றத ஒரு லைட்டு தாங்க. நம்மளே படகு கிடையாது, ஜோதிடர்களே படகு கிடையாது, ஆன்மீகவாதிகள் யூடியூபர்ஸ் நம்ம படகு கிடையாது. இந்த கரைக்கும் கடலுக்கும் இடையில நம்ம லைட்டு காமிச்சா கூட இன்பிட்வீன் எத்தனையோ ஆபத்துகள் வரலாம். அந்த கப்பல் வந்து கரை தட்டலாம், இல்லாட்டி திடீர்னு சுனாமி வர வந்து முழுகலாம், சுனாமி வந்து தடுக்கலாம், ஏதோ நான் பட்டு ஏதோ அந்த படகு வந்து உடையலாம், பாய்மர கப்பல் காத்துக்கு எங்கேயோ போகலாம். இன்பிட்வீன் நம்ம கிட்ட ஆர்பிட் இல்லை, அந்த ஜாதகருடைய கர்மான்றது ஞாபகம். ஆனா ஜோதிடர்கள் அத்தனை பேர் என்ன சொல்லிடுறாங்க, எல்லாமே மாத்தி காட்டிடலாம், எல்லாம் மாத்திடலாம். அவங்க பேசுற விதனை பார்க்கும் போது இப்படி உக்காந்துட்டு இப்படி லேடிஸோட விஷயமே பார்த்தீங்கன்னா இப்படி கை வைக்கும் போதே சொல்லிடலாங்க அவங்க என்ன ராசி என்ன குணங்கன்றது. அந்த விஷயம் இப்படி இப்படி பிடிக்கும் போதே அவங்களோட ஆத்தென்டிகேஷன் சொல்லிடலாம். தத்துவார்த்தமான விளக்கங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னா கண்டிப்பாக ASTROWOMAN 3rd EYE இணைந்திருங்கள். அதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னுடைய டாபிக் லைக் பண்ணுங்க, நல்லதாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்கறது மன வருத்தத்திற்குரிய விஷயமா தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன். இதே மன வருத்தம் உங்களுக்கு கிடைச்சதா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே ஒவ்வொரு பெயர்ச்சியிலும் நிறைய பயப்படுறோம், ஒவ்வொரு ராசியுடைய விஷயங்களும் நம்ம பயப்படுறோம். கொரோனா வந்ததுக்கப்புறம் அன்றாட வாழ்க்கையில நம்மளோட டே டு டே லைஃப் இருக்குமான்ற ஒரு பயம். எங்கே பாரு இப்போ மியான்மரில் எர்த்குவேக் வந்தது, சுனாமி வந்தது, நம்மளுடைய வாழ்க்கையே நிலையில்லாத ஒரு பயம் வேற இப்போ வந்தது. அந்த காலத்துல மரணன்றதை பற்றியே நமக்கு தெரியாது. இப்போனா ஒவ்வொரு நிமிஷமும் மரணத்தை பயப்பட வேண்டியிருக்கு. பிள்ளைகளை பார்க்கும்போதே நம்ம ஆயுள்குள்ளே எப்படி அதை காப்பாற்ற போறோன்ற ஒரு பயம். இந்த மாதிரி ஒரு பீதினா இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் வேற நம்ம கிடைக்கும் போது இந்த ஜோதிடம்ன்ற பேர் வரையில அடுத்தவங்க வந்து ஜோதிட கணிப்புகள் சொல்லிட்டு பயமுத்துறது இருக்கே, அப்பப்பா இதுவும் நம்ம பார்க்க போறோம். இந்த ராசி உருப்படவே உருப்படாது, சிம்ம ராசிக்காரங்களே நீங்க கதி கலங்கி ஓட போறீங்க, ரத்தம் காக்க போற அளவுக்கு உங்களை வரப்போச்சு. இதெல்லாம் ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. அது மாதிரிலாம் பயப்படாதீங்க. இதை பத்தி நான் உங்களுக்கு நிறைய ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் இது வரைக்கும் எனக்கு ராசி பலன் கொடுக்கணும்னே தோணாது. சும்மா இவங்க கேட்குறாங்க ஆன் ஸ்பாட் அன்னைக்கு வந்த கிளைண்ட் கேட்பாங்க, ப்ரிடிக்ஷன் முடிச்சே டயர்டாக இருப்போம். அதுக்காக நீங்கள் போங்க, நாங்கள் யூடியூப்ல உங்களுக்கு கொடுக்குறேன் அனுப்புகிறேன்றதான் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போது அப்பப்பா இவங்க ஒவ்வொருத்தரும் சொல்கிற விஷயத்த பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதில் ஒன்று தான், இந்தந்த ராசிக்கு இந்தந்த ராசி பொருந்தாது, கும்பராசிக்காரர்களே இந்தந்த ராசிக்காரங்கிட்ட ரொம்ப ஜாகிரதையா இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா, அடடா இப்போ ஏழு நாட்டு சனீஸ்வரன் வந்துடுதா, இது வந்துடுதா, என்னோட மாமனார் இந்த ராசி நட்சத்திரமாச்சே, என்னுடைய கணவர் இந்த ராசி நட்சத்திரமாச்சே, என்னுடைய மச்சினர் நாத்தனார் இந்த ராசியாச்சே, என்னோட மாமியார் இந்த நாச்சியாச்சே, போச்சா அவ்வளோதான், நாங்கள் என்னடா இப்படின்னா நினைக்க ஆரம்பிச்சுட்டு அந்த ஒரு பதிவை பார்த்துட்டு அந்த மாமியார் நல்லவங்களா இருந்தாலும், அந்த கணவர் நல்லவராக இருந்தாலும், அந்த மைத்துனர் நல்லவராக இருந்தாலும், உற்றார் உறவினர் நல்ல, அந்த நண்பரே நல்லவராக இருந்தாலும் இந்த ஜோசியர் இந்த ராசி இந்த நட்சத்திரம் சொல்லிட்டாங்கல்லன்ட்டு அவங்கள தவறான கண்ணத்தோடு பார்க்கும். நம்மளோட வாழ்க்கையில நம்ம அதை தடம் மாறுவோம். எனக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. There won't be any ethics இல்லை பேச்சில். அதே மாதிரி அவங்க சொல்கிற குவாலிட்டி இருக்குல்ல, வராகமிகிரரோ பராசரர்லையோ ஆதி நூல்லன்னா அந்த மாதிரினா கிடையவே கிடையாதுங்க. இப்போ புதுசு புதுசாக பரிகாரங்கள் சொல்கிறாங்களே, என்னென்னமோ புதுசு புதுசாக வந்து கிளப்பி விடுறாங்கல்ல, அது மாதிரின்னா அந்த காலத்தில் கிடையவே கிடையாது. அது எந்த ஆனால் சும்மானா சித்தர்கள் காட்டியது உங்களுக்கு சொல்கிறேன். சாதாரண யூடியூபராக தான் வீட்டு குறிப்புகள் தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மீகம் ஜோதிட குறிப்புகள் வந்துட்டு அவங்களே ஒரு ஜோதிடராகவும் மிகப்பெரிய ஆன்மீகவாதியாகவும் மாறிடுறாங்க. மாறிட்டு சித்தர்கள் குறிப்புகள் சித்தர் குறிப்புகள், அவங்க கிட்ட என்ன சித்தர் சுவடி இருக்கு? இன்றைக்கே ஓலைச்சுவடி பார்க்குறோம், அதுவே பொய். அந்த ஓலை பண ஓலையை திருப்பி கெமிக்கலை டிப் பண்ணி பார்க்குழாய் வல்லவராய் உரைப்பேன் கேளாய் தண்ணீர் ஆரம்பிக்கிறாங்க. அதில் முழுக்க முழுக்க வந்து ஒரிஜினல் அகத்தியர் நாடியேனா கிடையாது, ஆனால் சொல்லிக்கிறாங்க. அப்போ அதுலேயே எத்தனை பொய் இருக்கும் பொழுது இவங்க எந்த சித்தருங்க இவங்க சொல்ற குறிப்புகளை எழுதி வைக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதில் பார்த்தது தான் இந்த ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரங்களுக்கு இவங்கன்னா பொருந்தாது, இவங்க ராசிக்காரர்களே இவங்களோட பழகும்போது உஷார் உஷார் அப்படின்றாங்க. எனக்கு ரொம்ப மனசு ரொம்பவே நெருடலாகவும் ரொம்பவே கஷ்டமா இருந்தது. அதை ஒரு விஷயம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, 27 நட்சத்திரங்கள் தான் மொத்தமே இருக்கு உலகத்துல. 12 ராசி தான் இருக்கு. இன்னைக்கு 5 ஏப்ரல் 2025 கிட்டத்தட்ட 10:45 அளவில் நான் உங்களோட நேரலையில் பேசிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா 1/3 ஆஃப் the population வந்து என்ன, இந்த நேரத்தில் பிறக்கிற அத்தனை குழந்தையும் இன்னைக்கு நட்சத்திரம் தான், இன்னைக்கு அஷ்டமி திதியில தான் இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து இவங்க சொல்ற கருத்துக்கள் எப்படி ஏற்படி ஆகும்? அப்படியே என்ன சொல்றது, சகட்டு மேனிக்கு அடிச்சு விடுறாங்க. கும்பராசியோட குணங்கள், மிதுன ராசி குணங்கள், நட்சத்திரத்தோடைய குணங்கள் இப்படி சொல்றாங்க. அந்த வியூவர்ஷிப் ஒரு 10,000 பேர் அதை பார்க்குறாங்களா? அதை 10,000 பேர்ல வந்து ஒரு 400 பேர் அந்த நட்சத்திரம் உடையவங்களாக இருக்காங்களா? உடனே அதில் கண்டிப்பாக 200 பேருக்கு அந்த குணாதிசயங்கள் இருக்கும். ஏன்னா ஜென்ரல் குணாதிசயம் தானே சொல்றாங்க, என்ன புதுசாக வரும் இந்த குணாதிசயங்கள் சொல்றாங்க? கிடையவே கிடையாது. நீங்க சமயபுரத்தாரை சாட்சி அந்த படத்துல பார்த்தீங்கன்னா நடிகர் திரு ராஜேஷும் நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் நடித்த படம் அந்த சமயபுரம் படம். அவருக்கு வந்து வரைவார். அந்த வரையும் போது அந்த அரசியை பார்த்துட்டு வரைவாரு. அந்த சிலை செய்யும் போது அவரையும் அறியாம சாமுத்திரிகா லட்சணம் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து இருக்கிற மச்சத்தை கூட வந்து சிலையில வடிப்பார். உடனே அந்த அரசனுக்கு வந்து கோவம் வந்துடும். என்னுடைய மனைவி இருக்கிற மச்சம் உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லிட்டு அவருடைய கண்ணையை எடுத்துடுவாங்க. அப்போ இந்த மனைவி அரசமாதேவி என்ன செய்வாங்க, பத்தினி அவங்க என்ன பண்ணுவாங்க, சமயபுரத்தை சுத்தி தீச்சட்டி எடுத்துட்டு வருவாங்க. அப்பதான் அம்மனுடைய அந்த உண்மை சொரூபம் அந்த அரசனுக்கு புரியும். அது வந்து சிற்பக்கலை வந்து சாஸ்திரம். அது அந்த சாமுத்திரிகா லட்சணத்தை பார்த்தாலே அது சிற்பக்கலை சாஸ்திரம். சிற்பக்கலை கூட தெய்வீகம்ங்க. சிற்பக்கலை வடிக்கிறவங்க கூட அந்த கல்லை தட்டி பார்ப்பாங்க. இந்த கல்லுல நீரோட்டம் இருக்கு, இதுல தெய்வீக இந்த கல்லு தான் தெய்வீகம் சிலை செய்யணும், இந்த கல்லு தான் மனிதர்களுடைய சிலைகள் செய்யணும், இது கல்லு தான் சில உருவங்கள் சிலை செய்யணும், இந்த கல்லு வந்து எந்த வித சிற்பத்துக்குமே ஏற்புடையதல்ல, இது தேரைப்பா இந்த கல் உள்ளுக்குள்ள வந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி சிலையை வந்து நவதானியத்திலையும் அந்த நன்னீரிலையும் ஊற வைக்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, அந்த நவ ரத்தினங்கள்லையும் அந்த தங்கத்தோட வெள்ளியோடனா ஒவ்வொரு மாறி மாறி ஊற வைக்கிறது என்ன, இந்த சிலை வடிக்கிறதுல ஏதாவது குற்றம் குறை இருந்ததுன்னா அந்த நவ ரத்தினங்கள்லேருந்து வர வைப்ரேஷன் வந்து அந்த சிலையை விரிசலை கொடுக்கும். அதே மாதிரி அந்த நவதானியங்களும் அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து அந்த சிலையில குடிக்கும். அந்த நீரோட்டம் அந்த ஓட்டை இருந்தால் அந்த பபுள்ஸ் வரும். ஏன்னா பிரதிஷ்டை பண்ணினதுக்கு அப்புறம் எங்கேயா ஒரு மூலையில வந்து கண்ணுக்கு தெரியாம அந்த பிம்பம் அந்த பின்னம் இருந்ததுன்னா அந்த சிலையில வந்து தெய்வம் வந்து அமராது, உருவேற்ற முடியாது. இதுக்கு தான் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி அந்த சிலையை வடித்து அவர்கள் வைத்திருப்பாங்க. இவ்வளோ தாத்பரியம் இருக்கு. அதனால சிற்ப வல்லுநர்களா இருந்தா கூட அவங்க தெய்வாம்சம் பொருந்தியவராக இருக்காங்க. அவங்களுக்கும் அந்த தெய்வம் காட்டும். அந்த சிலையை வடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த தண்ணியும் அறியாம அந்த தெய்வம் எந்த தெய்வத்தை நான் இப்ப கருப்பண்ணசாமி, ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வழிபோக்க என்னோட ஆஃபீஸ் வழியா வந்தாங்க, உள்ள வந்துட்டு போனாங்க. அது ஒரு பெரிய விஷயம் நடந்தது. சிசிடி கேமரா ரெக்கார்டால தெரியாம விட்டுட்டேன். இப்பதான் 18ஆம் படி கருப்பு வந்துட்டு போனாரு. அதை பத்தி ஒரு கும்பாபிஷேகம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த கருப்பண்ணசாமி ஒரு சிலையை வடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா தண்ணியே அறியாம அந்த சிற்பிக்கு வந்து அந்த சிலை கருப்பண்ணசாமியோட உருவம் கை லாவகம் அப்படியே அவங்களுக்கு போக ஆரம்பிக்கும். அந்த சிலை வார்க்கும் பொழுதே அவங்களுக்கு வரும். அதே மாதிரி திறக்கும் போது மட்டும் அவங்க கண்ணையே திறக்க மாட்டாங்க. அந்த கோயில் இருக்கவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க தான் முறையா திறப்பாங்க. அப்படி திறக்கும் போது கண்ணாடி எதிர்க்க வச்சிங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த நம்ம உண்மையான அன்போடு தானே அந்த சிலையை போய் வாங்குறதுக்கு நம்ம முயற்சி செய்யறோம், அதுக்கான பூஜையை செய்யறோம், உத்தரவை கேட்டு அப்புறம் சிற்பி வடிச்சு கொடுக்குறாங்க. சிற்பி கிட்ட நல்ல நாள் பார்த்து வாங்கிட்டு வரோம், கும்பாபிஷேகத்து நாள் குடிக்கிறோம். அப்ப சிலையை கண் திறக்கும் போது அவங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி வச்சாங்கன்னு நினைக்கிறீங்களே, அந்த சிற்பி அந்த சிலையோட கண்ணு திறக்கிற போது அந்த கண்ணாடி அந்த ரேசஸ் பட்டு அந்த கண்ணாடியே சுக்குச்சூரா போகும். இன்னைக்கு அது நடக்கிறது. அது நீங்க யூடியூப்ல பார்த்திருப்பீங்க. அப்போ அதெல்லாம் ஒரு தெய்வீகம். தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் அது சிலை தான். நான் கண்டினியூஸா சொல்லிட்டே இருக்கேன். அதுதான் தான் நம்பினா அது கலையை தெய்வீகம். நம்பலன்னு சொன்னா வெற்றுரையா எவ்வளவு வேணா பேசிட்டே போகலாம். அப்போ சிற்பி சாஸ்திரத்துலயும் ஒரு தெய்வீகம் இருக்கு, வாஸ்து சாஸ்திரத்திலையும் ஒரு தெய்வீகம் இருக்கு, ஜோதிட சாஸ்திரத்திலையும் ஒரு தெய்வீகம் இருக்கு. ஒரு கல்வியாளரா, மேக்ஸ் ப்ரொஃபஸரா, சயின்ஸ் ப்ரொஃபஸரா, அந்த மாதிரி தனிப்பட்ட ஒரு தொழிலில் இருக்கவங்களா இருந்தாலும் கூட அந்த சாஸ்திரத்திலையும் அந்த இதுலேயும் ஒரு தெய்வீகம் ஒரு அம்சம் இருக்கு. எந்த ஒரு தொழில் இருந்தாலும் அதுல வந்து உண்மையே ஒரு கடவுள். எந்த அவங்க நாத்திகவாதியா கூட இருக்கலாம். இந்த உலகத்துல யாருமே நாத்திகவாதி இல்லைன்னு. ஏன்னா யாரெல்லாம் தாய் தந்தையை கடவுளா பாவிப்போம்ல, நம்ம முன்னோர்களை கடவுளா பாவிக்கிறோம்னா அப்ப அவங்க நாத்திகவாதியே கிடையாதே. எங்கெல்லாம் உண்மை இருக்கின்றதோ அங்கெல்லாம் தெய்வாம்சம், அந்த அங்க பர்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். தெய்வீகம் என்ன பர்ஃபெக்ஷன், அங்க எரரே இருக்காது. எந்த தொழிலா இருந்தாலும் அதுதான். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த யூடியூப்ல அப்பா இன்ஸ்டாகிராம்ல நான் பார்த்ததுல மனசுக்கு விஷயம், இந்த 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 ராசிக்கு இந்த நண்பர்கள் இந்த ராசிக்காரங்க சொன்னா பொருந்தவே பொறாதுன்னு சொல்லிட்டு என்னென்னவோ அவங்களோட நெகட்டிவிட்டிஸை கொடுக்குறாங்க. சாஸ்திர பிரகாரம் ஒரு ஜோதிடத்துக்கு ஜாதகம், ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தா அவங்க என்ன கேட்குறாங்களோ அந்த கேள்விக்கான பதில தான் கொடுக்கணும். மரணத்தை கூட நம்ம முன்னாடி சொல்லவே கூடாது. ஏதாவது விபத்து நடக்க போறதா கூட ஜாகிரதையாருன்னு சொல்லிட்டு பாசிட்டிவா தான் சொல்லணும். எங்க அப்பா சொல்லுவார், நல்லதை 4 வாட்டி பேசலாம், கெட்டதை ஒரு வாட்டி நினைக்க கூடாது. கண்ணுக்கு தெரியறதா இருந்தா கூட அதை வந்து அவ்வளவு தெய்வத்தை கூட கூட சம்சாரத்தை கூட முன்னோர்களை வச்சு வழிகாட்டணுமே தவிர பிளண்டா வந்து இந்த மாதிரி ஓப்பனா அவங்கள பத்தி சில நெகட்டிவ்ஸை வந்து ஓப்பனா சொல்லக்கூடாது. ஜனன ஜாதகத்துல இருக்கிற குணாதிசயங்கள், நட்சத்திரங்கள் இங்க பிறந்த பிறகு நம்மளுடைய நடை, உடை, பாவனை, பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய பெற்றோர்கள் செய்த பாவ புண்ணியங்கள், நம்ம செய்கின்ற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப மாறுங்க. இதுதான் போன ஜென்மத்தோட விதி தான் ஜாதகம்னா இந்த ஜென்மத்துல அப்படியே இருந்துட்டு போனா அடுத்த ஜென்மத்துக்கு அப்ப நம்ம படிக்க வேணாம், சாப்பிட வேணாம், தூங்க வேணாம், வெறும் சாப்பிட்டு போகலாம். இதை உழைத்தால் தானே உயர்வு கிட்டும். அதே மாதிரிதான் உயர்வான குணம் இருந்தா உயர்வு கிட்டும். இதுதான் வந்து ஒரு அடிப்படையான ஒரு அம்சம். ஆனா அது தெரியாம எல்லா ஜோசியர்களும் சரி, ஆன்மீகவாதிகன்ற பேருல, யூடியூபர்ஸ்ன்ற பேருல ஒரு கும்பராசிக்காரர்கள் இது அது போன ஜென்மத்தோட சாட்டுங்க. நட்சத்திரன்றது போன ஜென்மத்தோட சாட்டுங்க. மிஞ்சி போனா இது 25% தான் வேலை செய்யும். இப்போ கோச்சார ரீதியா கோள்கள் என்ன பண்றது, அதுக்கேற்ற வகையில தான் நீங்க பிரசன்னத்துல போட்டு பார்க்கும்போது தான் நீங்க யாரு, உங்களோட குணம் என்ன, நல்லது. இப்ப நான் என்கிட்ட வந்தானா ஒரிஜினல் ஜாதகத்தை இல்லாம அவங்க என்னை முதல் முதல் காண்டாக்ட் பண்ண டைம், என்னை தேடி வருகிற டைம், அதாவது அதை நான் தொலைபேசியில் நான் ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ற டைம், இதுக்கெல்லாம் ஜனன ஜாதகம் மாதிரி ஜாதகம் போட்டுட்டு தாங்க நான் ப்ரெடிக்ட் பண்ணுவேன். போன ஜென்மத்தை எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை வச்சுட்டு, சுகர் ரிப்போர்ட்டை வச்சுட்டு, இதுதான் சுகர் ரிப்போர்ட்டு முடிஞ்சு புடுவு கொடுத்துடுறோமா? டாக்டரோட ஆலோசனை பேர், அது அலோபதியாக இருந்தாலும் சரி, சித்த மருத்துவமாக இருந்தாலும் சரி, இயற்கை வைத்தியமாக இருந்தாலும் சரி, இது மாதிரி நடைப்பயிற்சின்ற அடிப்படையிலும் சரி, நம்ம வந்து அந்த மனிதனுடைய அந்த மருத்துவர்களுடைய வழிகாட்டுதல்கள் அந்த மனுஷனுக்கு அந்த மருத்துவம் ஏத்துக்கும். ஒருத்தருக்கு ஏத்துக்கிற மருந்து இன்னொருத்தருக்கு ஏத்துக்காது. இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் இருந்தால் அந்த பர்சன்டேஜ் ஆஃப் சக்சஸ் எப்படி மாறுது? அதுக்கப்புறம் மருத்துவமே தப்புன்னு சொல்ல முடியுமா? இல்லாட்டி மருத்துவம் உயர்ந்ததுன்னு நம்ம சொல்ல முடியுமா? அதே மாதிரி தாங்க ஜோதிடமும் அப்படிதாங்க. போன ஜென்மத்தை ரிப்போர்ட்ஸை வச்சுட்டு எல்லா ஜோசியரும் என்னமா வரிஞ்சு கட்டிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த ஜென்மத்தை நம்ம நல்லா வாழ்ந்ததுக்கான பலன் என்னங்க? அப்போ போன ஜென்மத்தோடைய பலனே இப்ப எல்லா ஜோசியரும் நமக்கு வழிகாட்டுறாங்க, ஆன்மீகவாதிகள் யூடியூபர்ஸ் வழிகாட்டுறாங்கன்னா அடுத்தது என்ன? இல்லை வேற நிறைய யூடியூபர்ஸ் 10 ஜோசியர் சொல்றதை எடுத்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து கொடுத்து போட்டுடுறாங்க, ஃபோட்டோஸ் போட்டு போட்டு கொடுத்துட்றாங்க அவங்களோட ரேட்டிங்காக. அவங்களுக்கு அஸ்ட்ராலஜி தெரியாது. நீங்க அந்த கமெண்ட்ஸை போய் ஏதாவது பதில் சொல்ல சொல்லுங்களேன், அவங்க அதுக்கு பதிலே சொல்ல தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு ஜோசியம் தெரியாது, ஆன்மீகம் தெரியாது, தெய்வீகம் தெரியாது. அவங்களுக்கு யூடியூப் ரேட்டிங் வரணும், அதில் இன்கம் வரணும், அப்படிதான். ஆனால் அது உண்மையே கிடையாதுங்க. அப்படிதான் இந்த வருத்தத்தக்க செயல். நீங்கள் வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் வரலன்னா நாளைக்கு என்னோட பையன் என்னோட நான் எப்படி பழகுவேன்? எனக்கு என்னோட மகனுக்கும் ஜோதிட ரீதியாக இது ஆகாது என்று சொன்னால் அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம பையனை தூக்கி எறிய முடியுமா? காக்கிக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே. கந்தலானாலும் கசக்கிக்கிட்டு காந்தலா இருந்தாலும் ருசி தானே. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தெய்வ வழிபாட்டின் மூலமாக நம்மளுடைய குணாதிசயங்களை மாத்திட்டு, அந்த குழந்தைங்களோட குணாதிசயங்களை மாத்திட்டு பெரியோர்கள் மூலமா அறிவுரை சொல்லி, நம்மளால அறிவு சொல்லணும்னா அவங்களுக்கு பிடிச்சவங்க அறிவுரை சொல்லி, நல்ல விதமான வழிகாட்டுத்தை காட்டி, நல்ல குருமார்களை காட்டி, நல்ல நூல்களை படிக்க வைத்து, நல்லவங்களோட பழக வைத்து இந்த தார்ப்பத்தை கத்து கத்து கொடுத்து தானே வளர்க்கணும். அதுதானே மாரல் சயின்ஸுன்ற அடிப்படை தானே நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த காலத்துல எந்த ஸ்கூல்ல கூட மாரல் சயின்ஸ் கிடையாதுங்க. அவங்க கற்றுக் கொடுக்குற மாரல் சயின்ஸே வேற இப்போ. அதுதான் அப்போ வந்து இதுதான் அந்த குழந்தைய நம்ம தூக்கி போட்டுற முடியுமா? அண்ணன் தங்கச்சிக்கு வந்து உறவு வந்து அப்படியே தட்டி கழிச்சிட முடியுமா? தோளோட தோள் கொடுத்த தோழனை வந்து ஒரே நாள்ல நம்ம வெட்டி விட்டுற முடியுமா? அப்ப வேற ராசிக்காரங்க நண்பர்களா வந்து அவங்க மட்டும் நமக்கு நல்லது செஞ்சிருவாங்களா? 27 நட்சத்திரம் தான் மொத்தமே இருக்கு, 12 ராசி தான் இருக்கு, 12 லக்னம் தான் இருக்கு. இந்த 12 லக்னம் தான் மேஜரா வேலை செய்யும். அதுக்கப்புறம் தான் 75 ராசி வந்து 25% வேலை செய்யும். போன ஜென்ம சார்ட் 25% வேலை செய்யும். அதுக்கப்புறம் இந்த ஜென்ம கர்மா 25%. மொத்தமாக 100 ரூபா 100 ரூபா. எப்படி குவார்டர்லி ஆஃப் இயர்லி மார்க் போட்டு ஆனுவல் எக்ஸாம் கொரோனாவால் நடக்கலையா, குவார்டர்லி ஆஃப் இயர்லி டிவைடட் by 2 போட்டுட்டு என்ன மார்க்கோ அதுதான் தராங்கல்ல. அப்படிதான் கூட்டி கழிச்சு பார்த்து வந்தவங்களுடைய கர்மா என்ன, அவங்களுடைய பிஹேவியர் என்ன, ஆட்டிடியூட் என்ன, அவங்களுடைய பாரம்பரியம் என்ன, நம்ம ஜாதகத்திலேயே வந்து கண்டுபிடிச்சிடலாம். வர நேரத்திலேயே அவங்க இதுக்கு முன்னாடி என்ன தவறு செய்திருக்காங்களா, நல்லது பண்ணியிருக்காங்களா, செஞ்சுட்டு அவங்க நல்ல ஜோதிடராக இருந்து தெய்வீகமா இருந்தா என் முன்னாடினா யாருமே பொய் பேச முடியாது. அவங்களே தன்னுடைய விஷயங்களெல்லாம் வெளிப்படையாக கிடுகிடுகிடுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ இங்கெங்க தவறா இப்படி வழிகாட்டுதல். ஜோதிடம் வந்து ஆன்மீக ரீதியான வழிகாட்டுதல். ஜோதிடம் என்பதை ஜோதிடர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க, நெறியாளர்கள், வழிகாட்டிகள். எப்படி ஒரு கலங்கரை விளக்கம் லைட் வந்து தத்தளிக்கின்ற அந்த படகுக்கும் கப்பலுக்கும் இதுதான் கரண் ஒரு வழிகாட்டுறதோ, அதே மாதிரி ஒரு கரன்றத ஒரு இருக்குன்றத ஒரு லைட்டு தாங்க. நம்மளே படகு கிடையாது, ஜோதிடர்களே படகு கிடையாது, ஆன்மீகவாதிகள் யூடியூபர்ஸ் நம்ம படகு கிடையாது. இந்த கரைக்கும் கடலுக்கும் இடையில நம்ம லைட்டு காமிச்சா கூட இன்பிட்வீன் எத்தனையோ ஆபத்துகள் வரலாம். அந்த கப்பல் வந்து கரை தட்டலாம், இல்லாட்டி திடீர்னு சுனாமி வர வந்து முழுகலாம், சுனாமி வந்து தடுக்கலாம், ஏதோ நான் பட்டு ஏதோ அந்த படகு வந்து உடையலாம், பாய்மர கப்பல் காத்துக்கு எங்கேயோ போகலாம். இன்பிட்வீன் நம்ம கிட்ட ஆர்பிட் இல்லை, அந்த ஜாதகருடைய கர்மான்றது ஞாபகம். ஆனா ஜோதிடர்கள் அத்தனை பேர் என்ன சொல்லிடுறாங்க, எல்லாமே மாத்தி காட்டிடலாம், எல்லாம் மாத்திடலாம். அவங்க பேசுற விதனை பார்க்கும் போது இப்படி உக்காந்துட்டு இப்படி லேடிஸோட விஷயமே பார்த்தீங்கன்னா இப்படி கை வைக்கும் போதே சொல்லிடலாங்க அவங்க என்ன ராசி என்ன குணங்கன்றது. அந்த விஷயம் இப்படி இப்படி பிடிக்கும் போதே அவங்களோட ஆத்தென்டிகேஷன் சொல்லிடலாம். இது வந்து என்னன்னா, இன்னைக்கு தேதிக்கு நான் ரொம்ப பிரபலம் ஆயிட்டேன்னா என்னை சில யூடியூபர்ஸ் வந்து பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டாங்களா, அதால எனக்கு தினமும் இன்னைக்கு 2 பேர் இருந்த வார்த்தைக்கு எனக்கு இப்ப 10 பேர் 50 பேர் மாசத்துக்கு ஜோசியர் கிடைக்கிறோம்னு ஒரு கெத்து கிடைக்குதுங்க. இப்படி வச்சுட்டு அப்படியே சகட்டு மினிக்கு அடிச்சு விடுறாங்க. ஆனா நீங்க சொல்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் எத்தனை பேர் குடும்பங்களை வருத்தம் உடைகிறது தெரியுமா? 7ல ராகு இருந்தா இப்படிதான். உடனே அவ அப்பா இல்ல, ஐயோ நம்ம பொண்ணோட ஜாதகத்துல 7ல ராகு இருக்கா, அப்ப இவ எவனையா ஈத்துன்னு தான் போட போறான், ஓடிதான் போறான், அவ்வளவுதான். சிம்ம ராசிக்காரங்க நீங்க அழிய போறீங்களா, அவங்க ஆல்ரெடி ஹார்ட் பேஷண்டா இருப்பாங்க, கிட்னி ஃபெயிலியரா இருப்பாங்க, நொந்து நூலா இருப்பாங்க, கடன் தொல்லை வாங்கியிருப்பாங்க. அப்போ அவன் மனைவி ஏற்கனவே அங்க திட்டிட்டு இருப்பாங்க. இப்ப நீ இதை பார்த்தவனை பத்தியாயா, உன்னை நம்பினா இன்னும் 2.5 வருஷம் நீ விளங்கவே மாட்டியா, உன்னை நம்பினா இன்னும் சண்டைகள். என்னங்க, யாருங்க நமக்கு ஆத்தென்டிக் கொடுத்தாங்க? Who I am to decide other person fate? எதுக்காங்க நீங்க வந்து விதியோட விளையாடுறீங்க? சரியா பார்த்தானா அந்த அவங்க நல்லதே பண்ணியிருப்பாங்க. சனீஸ்வர பகவான் அந்த கெடுதலே கொடுக்க மாட்டாரு. ஆனா இந்த மாதிரி வெற்றுரைகளை இந்த மாதிரி ஜோதிடர்களும் ஆன்மீகவாதிகளும் யூடியூப்ஸ் கொடுக்கறத வச்சே அவங்க எல்லாம் தோண்டு போயிடுவாங்க. ஒரு மருந்து சாப்பிடும்போது குரங்கு நினைக்காதுன்னு சொல்லுவாங்க. எதற்காக அப்படின்னா, இந்த மருந்து நமக்கு வேலை செய்யுமா வேலை செய்யாதா, ஐயோ வேலை செய்யாது, வேலை செய்ய நினைச்சா வேலையே செய்யாது. அதே ஐயப்பா இந்த மருந்து வேலை செய்யணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பாருங்களேன், அதை வேலை செய்யும். அதனால்தான் மணி மந்திரம் ஔடதம் அதையும் உங்ககிட்ட நான் பேச ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதுக்கு என்னன்றது அப்போ நம்ம எதுவுமே வந்து மருந்து தின்னும்போது குரங்கு நினைக்காதன்னும் போது ஒரு சாப்பாடு சாப்பிடும் போதே நம்ம வந்து யூடியூப்பை பார்த்துட்டோ வயலன்ஸை பார்த்துட்டோ அதெல்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். ஏன் நான்வெஜ் சாப்பிடாதீங்க விரதத்தும் போதுன்னா அந்த நான்வெஜ்ஜுக்கு உண்டான குவாலிட்டி, அசைவம், அந்த மிருகத்துக்கு உண்டான குணங்கள் நமக்குள்ள வந்துடும். அதனால தான் அந்த 48 நாள் வந்து சாத்வீகமா இருக்கணுன்றதுக்காக தான் சைவம் சொல்லப்படுது. அதே மாதிரிதான் கோள்கள் ரேஸ்லேருந்து நமக்கு குணங்கள் வரும், நம்ம குணங்கள் மாறும், அதுக்கேற்ற வரும். இவங்க இப்படி உக்காந்துக்கிறாங்க, இப்படி கையை வச்சுட்டு அப்படியே அடிச்சு விடுறாங்க வார்த்தைகள். அதுல பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அவங்க சொன்ன விஷயங்கள்ல நான் நோட் பண்ணி வச்சது பாருங்க. அதுல ஒண்ணு, ஒருத்தங்க இன்டர்வியூ பண்றாங்க ஒரு சேனல்ல, அவங்களோட பேக் எடுக்கிறாங்க. அந்த பேக்ல வந்து என்னென்ன பொருள் இருக்குன்னு எடுத்து காட்டுறாங்க. அந்த ஆர்டிஸ்ட் வந்து நிறைய பேனாவா எடுத்து போட்டாங்க. அந்த பேனாவை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, எதுக்கு இந்த பேனான்னா, இதுதான் சுக்கிரமேடு, இது சந்திரமேடு, இது குருமேடு, இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குருமேடு, புதன் மேடு, சூரியன் மேடு, இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் ரெண்டு பக்கமும் செவ்வாய், இதெல்லாம் இருக்கு. இந்த சூரிய மேடு இருந்தாலே இங்க ரேஸ் என் கையிலே இருக்கு பாருங்க. நீங்க பெரும்பாலும் இந்த ஒரு ரேகை இருந்தாலே பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டா அவங்க வந்து மேல் படிப்பு படிச்சிருப்பாங்க. எம்பிஏக்கு அப்புறம் எம்ஃபில், பிஹெச்டி, அந்த மாதிரி ரிசர்ச், உலகத்திலேயே அந்த ஹையர் படிப்பு இருக்கும். அப்படியே படிச்சாலும் அவங்களோட பொசிஷன்ல அந்த இதுல வந்து ரொம்ப ரேங்க் ஹோல்டர்ஸா அதை படிச்ச படிப்புக்கு ஏற்ற தகுதியுடைய வேலையா இருப்பாங்க. சில பேர் படிப்பாங்க, ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாது, அந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குமா. இதுல வந்து சுக்கரமேடு, சரியா? இந்த சுக்கரமேடுல சுக்கரன்றது 6, 15, 33, 51, இதெல்லாம் சுக்கரமேடு. அப்ப என்ன சொல்றாங்க அந்த ஆர்டிஸ்ட், நான் எப்ப பாரு எனக்கு வந்து ஸ்கெட்ச் பண்ணி வச்சு இந்த நம்பரை எழுதிப்பேன். அதுவும் இடது கையை காட்டுறாங்க, இந்த எழுதிப்பேன். இடது கையை நம்ம எதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துவோம்னு தெரியும். இந்த இடது கையில இந்த நம்பரை எழுதி அந்த சுக்கிரனுடைய அதிர்வுகளை இந்த சுக்கரமேடுல கொண்டு வந்து வச்சுப்பாங்களாம். இது ஒருத்தங்க ஜோசியர் கத்துக் கொடுத்தாங்களாம், ஒரு ரெய்கி பர்சன் கண்டுபிடிச்சாங்களாம். அப்ப நான் எப்பப்பெல்லாம் அந்த நம்பரை எழுதிக்கணும்னா எனக்கு எங்கேயாவது ஆர்டிஸ்ட் நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சதுன்னு சொல்றாங்க. இது மாதிரி எல்லாரும் எழுதி வச்சுக்கலாமா? அதே மாதிரி சில சில குறிப்பிட்ட நம்பர் சொல்றாங்க. இன்னைக்கு கூட பாருங்களேன், இஸ்லாத்துல வந்து 786ன்ற நம்பர் இருக்கு. நீங்க வந்து ஏதாவது சேனல்ல பேய் சம்மந்தப்பட்ட விஷயம் பண்ணா கூட அங்கன்னா 786 இருக்கும். இன்னி வரைக்குமே நிறைய இஸ்லாத்தை சேர்ந்த மக்களை கேட்டா கூட அந்த 786உடைய தாத்பரியை சொல்லவே மாட்டாங்க. அந்த நம்பர் எதாலன்றது வந்து அதோடைய அறிகுறியை சொல்லவே மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ரெய்கின்ற பேர்ல சில நம்பர் நியூமராலஜின்ற பேர்ல என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்தந்த நம்பரை பிரம்ம முகூர்த்தத்துல நினைங்க, இந்த நம்பரையே நீங்க உச்சரிங்க, உங்களுக்கு ஏற்றி இந்த வேலை கிடைச்சிரும். உங்களுக்கு பைசா வேணுமா, இந்த நம்பரை உச்சிட்டு என்னென்னவோ நம்பர் சொல்ற, கண்டினியூஸ் அத்தனை நம்பர் சொல்றாங்க. இதை வந்து பர்ஸ்ல எழுதி வச்சுக்கோங்க, ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க. இந்த நம்பர்ஸை பிரம்ம முகூர்த்தத்துல சான் பண்ணுங்க, விளக்கு வச்சு சான் பண்ணுங்க, உங்க லைஃப் மாறிடும். இதுக்கு என்னங்க நம்மளுடைய பாரம்பரியத்துல, இந்திய பாரம்பரியத்துல வேத காலத்துல இதுக்கு என்னங்க ஆத்தென்டிக் இருக்கு?
ஒரு வாக்கிய பஞ்சாங்கமே சனிப்பயிற்சி இல்லை கோயில்லன்னா அடுத்த வருஷம்தான் சொல்றாங்க புரோகிதர்கள்லாம் சிவாச்சாரியார்கள்லாம். நான் படாத பாடுபட்டு லைவ்ல கொடுக்குறேன். திருக்கணிதம் இந்த பிறகு மாறிடுது, வேர்ல்டு லெவல் எஃபிமரிசம் மாறிடுது. நாசா வெளியிட்டிருக்க அந்த இதுலயே பிளானட்ல வந்து 330 டிகிரிக்குள்ள சனீஸ்வர பகவான் மீனத்துல வந்துட்டான்னு சொன்னா கூட திருப்பி கமெண்ட் எழுப்புறாங்க, வாக்கிய பிரகாரம் திருக்கணித வாக்கிய பிரகாரம் சனி மாறவில்லை திருப்பியும் போடுறாங்க. இப்படி புரியவே வைக்க முடியல சயின்ஸாவே. இதுல என்னங்க ஆத்தென்டிக் இருக்கு? இத்தனை நம்பர்ஸை நான் சொல்லி இத்தனை நம்பர்ஸை நான் எழுதி பண்ணாங்க. அப்புறம் புது புது பொம்மைகளை நான் கண்டுபிடிச்சு அந்த பொம்மைகளை வச்சுட்டுக்க அதில் நீங்க அந்த உருவத்தை கண்டுபிடிச்சு இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா டெவலப் ஆகும் அப்படின்னு. எதை தின்னா பித்தம் தெரியும்னு அப்படியே வேதனைப்படுறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய மருந்து மாதிரி உடனே பயணம் செய்யறாங்க. அடுத்த வேலைக்கு அந்த 200 ரூபாய் இருந்தா அன்னைக்கு ஒரு 2 நாளாவது சாப்பிடுவாங்க. ஆனா அந்த 200 ரூபாய் இதுக்கு போயிடுது, என்ன இந்த பொம்மைக்கு போயிடுது. அப்புறம் என்ன இந்த மாதிரி விஷயங்கள். இந்த மவுண்ட்ல இந்த எழுதினானா சுக்கிர மவுண்ட்ல இருந்து வர தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொன்னாரு. ஊழிர் பெரிபோல யாவுல ஊழ் வந்து உன்னை வந்து அழுத்தும் 10 குரல்ல கொடுத்தாரு. அதே நேரத்துல தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வருத்த ஊழ் போன ஜென்மத்துடைய கருமா. ஆனா அந்த ஊழுக்கு மீறி நீ உழைத்தால் உனக்கு உயர்வு கட்டும். எங்கன்னா உழைப்பு இருக்காங்கன்னா லக்ஷ்மி இருப்பாங்க. லக்ஷ்மி கடாட்சத்துக்கான தாத்பரியம் நான் சொல்றேன் இதுதாங்க. அதே மாதிரிதான் தனிப்பட்ட ஒரு முடிவா நீங்க எந்த ரூல்ஸும் வேலைக்காகாது. நீங்க வராகமிகிரர் சொல்லியிருந்தாலும் பராசரர் சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு என் முன்னாடி ஒருத்தர் வரான்னு சொன்னா அந்த ரூல்ஸ் அவருக்கு ஏற்புடையதாகாது. அங்க கர்மா பிளேஸ் எ வெயிட்டட் ரோல். கர்ம வினை பாதிக்கிறது, போன ஜென்மத்து கர்ம வினை, பெத்தவன் கர்ம வினை, இந்த ஜென்மத்துல கர்ம வினை எல்லாம் பாதிக்கிறது. இப்படி மாதிரி கூட்டி கழிச்சு கொண்டு கூட்டி தாங்க பலனே சொல்லணும். அதனால சகட்டு மேனிக்கு இப்படி உக்காந்துட்ட இப்படி வச்சுட்டு இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அதை வச்சு தயவு செய்து வீட்டுக்குள்ள சண்டை போடாதீங்க.